ரயில் பயணிகளுக்கு வணக்கம். சென்னை கோட்ட ஜனவரி மாத பராமரிப்பு பணிகள் காரணமாக வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஒன்று ஏழு காட்பாடி முதல் ஜோலார்பேட்டை வரை செல்லக்கூடிய MEMY காட்பாடியில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது ஜனவரி ஆறு, எட்டு, பத்து, பதிமூன்று, இருபது, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. அதேபோல வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஒன்று எட்டு ஜோலார்பேட்டையில் மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கிளம்பக்கூடிய ஜோலார்பேட்டை காட்பாடி வண்டியானது ஜனவரி ஆறு, எட்டு, பத்து, பதிமூன்று, இருபது, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது.